உலகில் மிகப்பெரிய பணக்காரர் கம்ப்யூட்டர் உலகின் பேரரசன் billgates-இடம் ஒருவர் கேள்வி கேட்கிறார். உங்களை விட பணக்காரர் எவரும் இருக்கிறாரா என்பதுதான் அந்த கேள்வி. அதற்கு பதில், ஆம், ஒருவர் இருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் என் வேலையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டேன். ஒரு நாள் நியூயார்க் நகர விமான நிலையம் சென்றேன். அங்கு இருக்கும் நாளிதழ்களின் தலைப்புச் செய்திகளை படித்துக் கொண்டிருந்தேன். நாளிதழ் ஒன்றினை வாங்கலாம் என நினைத்த போது என்னிடம் சில்லற பணம் இல்லை. இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு கருப்பின சிறுவன் என்னை அழைத்து அந்த நாளிதழ்களை கொடுத்தான். என்னிடம் சில்லற பணம் இல்லை என்று கூறினேன். அவன் பரவாயில்லை, இலவசமாக கொடுக்கிறேன் என்றான். மூன்று மாதங்கள் கழித்து நான் அங்கு சென்றேன். மறுபடியும் அதே கதைதான் நடந்தது. ஆனால் நான் வாங்க மறுத்தேன். அவன் அவனுக்கு வந்த அன்றைய லாபத்திலிருந்து தருவதாக கூறி கொடுத்தான். பத்தொன்பது வருடங்கள் கழிந்தன. நான் பணக்காரன் ஆகிவிட்டேன். அந்த சிறுவனை காணும் ஆவல் எனக்கு வந்தது. ஒன்னரை மாத தேடுதலுக்கு பின்பு அவனை கண்டுபிடித்தேன். அவனிடம் என்னை தெரிகிறதா என்று கேட்டேன். அதற்கு அவன் தெரிகிறது, நீங்கள் புகழ்வாய்ந்த billgates என்று கூற பல வருடங்களுக்கு முன்னால் இரண்டு முறை இலவசமாக நாளிதழ்களை வழங்கினாய் என்று கூறினேன். அதற்காக நீ என்னவெல்லாம் விரும்புகிறாயோ அவற்றை கைமாறாக தர விரும்புகிறேன் என்றேன். உங்களால் அதற்கு ஈடு செய்ய முடியாது என்றான் அந்த கருப்பு இளைஞன். ஏன் என்று கேட்டேன். அந்த இளைஞன், நான் ஏழையாய் இருந்தபோது உங்களுக்கு கொடுத்தேன், ஆனால் நீங்கள் பணக்காரர் ஆன பின்பே எனக்கு கொடுக்க வருகிறீர்கள். ஆகவே நீங்கள் எவ்வாறு சரிகட்ட முடியும் என்றான். கருப்பு இளைஞன் தான் என்னை விட பணக்காரர் என்பதை உணர்ந்தேன். கொடுப்பதற்கு நீ பணக்காரனாக இருக்க வேண்டும் என்பதில்லை, உதவும் குணம் இருந்தால் போதும். மகிழ்வித்து.